உன் மவள மரியாதையா கீழே இறங்க சொல்லு. ஒரு ஓடு உடைஞ்சாலும் அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்க.
நானே என் மவ ஏதாவது வேண்டாத வேலை பண்ணிடுவாளோன்னு பயந்துகிட்டு இருக்கேன். நீ ஓடு உடைஞ்சிருமேன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியா?
ஆமா, என் வீட்டு ஓடு உடைஞ்சா நான் தான் கவலைப்படணும், பின்ன நீயே கவலைப்படுவா? இறங்குடி கீழே. இப்ப நீ இறங்கலன்னு வச்சுக்க, பெரிய உலக எடுத்து உன் மண்டையை போட்டு உடைச்சிருவோம் பாத்துக்க.
உடப்ப உடப்ப என் மவ மண்டையவா நீ உடப்ப, அந்த உலக்கை பிடிங்கிட்டு உன் மொட்டை மண்டையை உடைச்சிருவோம் பாத்துக்க.
நல்ல அம்மா நல்ல அம்மாவா இருக்காளுவா பாரு. எடி மரியாதையா கீழே இறங்கு, இல்லனா உலக்கை எடுத்துட்டு வரவா.
நானே என் மவ மேல இருந்து குதிச்சிட கூடாதேன்னு பயத்துல இருக்கேன். இவ வேற என் மவளை போட்டு ஏசிட்டு கிடக்காள. ஏற்கனவே என் மவ டிப்ரஷன்ல இருக்கேன்னு ஓடியே வந்தா. இப்ப இன்னும் கொஞ்சம்ல என் மவளுக்கு டிப்ரஷன் ஆக்குதா? மக்களே மேனகா, மனசு சங்கடத்துல மேல இருந்து கீழே குதிச்சிடாதம்மா.
அவளே எங்க மேல சும்மா உட்கார்ந்திருக்கா. அம்மா காரியே மேல இருந்து கீழே குதிச்சிருன்னு சொல்லி கொடுப்பாவ போலுக்க.
சொல்லத கேளு மக்கா, கீழே இறங்கி வா. என்ன பிரச்சனைனாலும் நாம பேசி தீர்த்துக்கிடலாம். யாரு உன்னை பாத்துக்கிட்டாலும் அம்மா நான் இருக்க மக்கா, நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். முதல்ல கீழே இறங்கி வா மக்கா. எந்த ஒரு தப்பான எண்ணத்திலையும் தப்பான முடிவை எடுத்துடாத மக்கா.
எடி காலை உடைக்கவா கீழே இறங்குதேடி.
பாட்டி ரொம்ப ஓவரா தான் பேசிக்கிட்டு இருக்குதியே.
ஆமாடி, என் வீட்டு ஓட்டுக்கு மேல மலமாடு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருக்கே. ஓடுகிட்டு உடஞ்சு போயிட்டா என்னடி செய்ய? உங்க அம்மா அப்படியே ரூபாயை கொண்டு தருவாளோ? எச்சி கையால கூட காக்காவை ஓட்ட மாட்டா உங்க அம்மா. ஒரு ஓடு உடஞ்சாலும் எனக்கு ரூபாய் எட்டி தருவா. கீழே இறங்கிட்டி முதல்ல.
பாட்டியாடி, இவகிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியது இருக்கு. நீ எதுக்குடி இங்க வந்து ஏறி உட்கார்ந்திருக்க? கீழே இறங்கிட்டு முதல்ல. என் மவனும் மருமவளும் சேர்ந்து என் மவளை இந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டுட்டாவள. இதான் சரியான நேரம்.
எடி கீழே இறங்குனா எங்கடி போயிட்டு இருக்க?
மக்களே மேனகா,
மேனகாவா மண்ணாங்கட்டியாவா? சரியான திமிரு பிடிச்சவா. சொல்ல சொல்ல கேட்கலான்னு பாரு. இவளையெல்லாம் தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாதான் சரியா வருவா. எடி மரியாதையா சொல்லுதேன் கேட்டுக்க. கீழே இறங்கிரு, இல்லன்னு வச்சுக்க நானே உன்னை கீழே தர தரன்னு இழுத்து போட்டு தூக்கி போட்டு மிதிச்சு போடாம பாத்துக்க. மிதிச்சு
ஐயையோ, என் மவ மேல இருந்து கீழே குதிச்சிட்டா. போச்சே போச்சே, எல்லாம் போச்சே.
வாய மூடு. வெள்ளிக்கிழமை அதுவுமா வீட்டு வாசல்ல வந்து நின்னுகிட்டு போச்சே போச்சேன்னு சத்தம் போட்டு கிடக்கா. நீ எல்லாம் ஒரு மனுஷியா? மவ அப்படியே மேல இருந்து குதிச்சுட்டாலும் போதுமே. நல்ல வேலை பரிமளா, நீ தப்பிச்ச. ஒரு ஓட்ட உன் மவ உடைச்சிருந்தான்னு வச்சிக்க, அவ மண்டை என்னைக்கு உடைச்சி உன் கையிலே தந்திருப்பேன். நல்ல கண்ணை திறந்து பாரு உன் மவ எங்க இருக்கான்னு.
இவ என்ன பக்கத்து வீட்டுக்கு தாவிட்டா? அடி பாவி, டிப்ரஷன்ல இருக்கேன் டிப்ரஷன்ல இருக்கேன்னு சொன்னாளே. இப்ப அவளுக்கு ஒருவேளை பைத்தியம் கீத்தியம் பிடிச்சிட்டா? இப்படி வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓட தாவிட்டே கிடக்காளே.
அம்மை மவளும் சரியான ஆட்கள் அம்மா.
இது ஏன் மக்கா இந்த வயசான காலத்துல என்ன அங்கே இங்கேயுமா ஓட வைக்க? நீ என்னத்துக்குமா அங்கே இங்கேயுமா ஓடிட்டு கிடக்க? பேசாம ஒரு இடத்துல இருக்க வேண்டியதுதானே? இது நீ தான் மனசு வருத்தத்துல அங்கே இங்கேயுமா தாவிட்டு கிடக்கிய. பெத்த வயிறு பிள்ளை இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காளேன்னு பார்த்தா சும்மா இருக்க முடியுமாடி? நீ மனசு வருத்தத்துல வேண்டாத வேலை எதுவும் செஞ்சிடக்கூடாது பத்தியாடி. அதுக்கு பயந்து தான் அவன் பின்னாடியே அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மூக்காய் கிட்டலாம் நான் பேச்சு வாங்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தாடி? முதல்ல கீழே இறங்கி வா. இங்க நல்ல வேளை சுப்பம்மா வீட்ல இல்ல, கடைக்கு போயிருக்கா. நீ வேற அவ வீட்டு ஓட்டு மேல ஏறி உட்கார்ந்திருக்க. தயவு செஞ்சு கீழே இறங்கி வாடி. எம்மா சத்தம் போடாம கொஞ்ச நேரம் பேசாம இருமா, அப்பதான் காரியம் கச்சிதமா முடியும். இது என்ன தடி சொல்லிட்டு இருக்கா? என்ன காரியம் எப்படி கச்சிதமா முடியும்? முதல்ல கீழே இறங்கி வா. நீ தாவற தாவல ஓட்டுல இருந்து வலிக்கு வலிக்கு கீழே உளுந்து இடுப்பெலும்பு உடைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்க, அவ்வளவுதான். இந்த வயசான காலத்துல நீயாவது என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவேன்னு பார்த்தா கடைசியில உன்னை பாத்துக்கிட முடியாது என்ன ஆக்கிறாதடி. ஏம்மா ஒரு நிமிஷம் சத்தம் போடாம இரு. பேதி எடுப்ப என்ன போட்டு இந்த பாடு படுத்தி எடுக்காள. சொல்ல சொல்ல கேட்கவே மாட்டேங்கிறாள, இப்படி தாவிட்டு கிடக்கா. கடவுளே, இவளுக்கு நான் நினைச்ச மாதிரி உண்மையிலேயே பைத்தியம் தான் புடிச்சு போச்சுன்னு நினைக்கேன். எப்பாடா, எப்படியோ கீழே இறங்கிட்டா. வீட்டுக்கு தானே நேரா போறா, போகட்டும் போகட்டும். இவளோட பெரும் பாடலா இருக்கு. எப்பா எப்பா எப்பா, என்ன காணு வெயில் அடிச்சு கொளுத்துது. என் மவ வேற இந்த வெயில்ல வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவி தாவி என் கால் முட்டி எலும்பெல்லாம் உடைச்சு எடுத்துட்டா. என்ன சடவா இருக்கம்மா. கொஞ்ச நேரம் படுத்தாதான் சரியா இருக்கும். எப்பா எப்பா, மனுஷன் பாடு திண்டாட்டமாயிரும் போலுக்க. மவளும் சரியில்லை, மருமவளும் சரியில்லை. மவளை கட்டி கொடுத்தாலும் அவன் மாமியா வீட்டுல நிம்மதியா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்து உட்கார்ந்திருக்கா. மவன் பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு தனி கொடுத்தன போயிட்டான். மவன் கடைசி காலம் வரைக்கும் நம்மள நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதுல எல்லாம் மண்ணள்ளி போட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு பொண்டாட்டிய கூட்டிக்கிட்டு தனி கொடுத்தன போயிட்டான். மவளாவது நல்லபடியா பாத்துக்கிடுவான்னு நினைச்சேன். ஆனா இவன் என்னடான்னா குழம்புல உப்பு மிளகா தூளெல்லாம் அள்ளி எடுத்து போட்டு வாயில வைக்க முடியாத மாதிரி எல்லாம் செஞ்சு வைக்க. இனி நான் யார நம்பி நான் இருக்கேன்? மருமகளுக்கு அடுக்களை ஏதாவது உதவி ஏதாவது செஞ்சு கொடுத்தோம்னா கடைசியில் நம்மளையே வேலை வாங்கிடுவாளேன்னு நினைச்சுக்கிட்டு நான் அடுக்களை பக்கம் போயே ரெண்டு மூணு வருஷம் ஆகுது. இப்ப என்ன செய்ய, வயிற்று பசியில பட்னியா கிடக்க வேண்டியதான். சோதனை மேல் சோதனை போது படா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, தாங்காது பூமி. தாயே கவலைப்படாதீர்கள், தங்களுடைய சோதனைகளை சாதனைகளாக மாற்றுவதற்காகத்தான் நான் வந்துள்ளேன். கொஞ்ச நேரமாவது நிம்மதியா தூங்க கழியுதா? உடனே கனவு வந்துருதப்பா. கனவுலயே என் மவ குரல் தான் கேக்கு. எம்மா, இது கனவல்ல நிஜம். என்னது நெசமா? மறுபடியும் என் மவ குரல் தான் கேக்கு. எடி, என்னடி உனக்கு? நிம்மதியா ஒரு நிமிஷம் என்ன தூங்க விடுதியா? எம்மா கோவப்படாதம்மா, நீ வயிறு பசியில இருப்பேன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இவ்வளவு கோவமா பேசிட்டு இருக்கா. போதுமடி, உன் அக்கறை எல்லாம் அக்கறை எல்லாத்தையும் குப்பையில தூக்கி போடு. எம்மா கோவப்படாதீங்கம்மா, எந்திரிச்சு உட்காருங்க. உங்களுக்காக அறுசுவை உணவை தயார் செய்து கொண்டு வந்துள்ளேன். என்ன தடி உளறிட்டு கிடக்க? எம்மா என் கைய பாரு, கையில என்ன வச்சிருக்கேன்னு பாரு. இது என்ன தடி தட்டுல? எம்மா எந்திரிச்சு உட்காருமா, நான் சொல்லுதேன் என்னன்னு. எடி, யார் வீட்லயாவது சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் தட்டை தூக்கிட்டு வந்துட்டியா? போம்மா, நீ வேற எந்த நேரம் பார்த்தாலும் என்ன சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கா. பின்ன என்னடி செய்ய, பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளையோட அருமை எல்லாம். இங்க பாருமா, நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது, உனக்காக நான் இருக்கேன். அண்ணே உன்னை பாத்துக்கிடாட்டாலும் நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேம்மா. ஆமா, அப்படி சொல்லிதான் நாக்கெல்லாம் பொத்துவே கிடக்கு. எம்மா, அது அறியாத பிள்ளை ஏதோ சின்ன தவறு பண்ணிட்டேன், அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இருக்கலாமா? போட்டிங்க, நீ செஞ்ச சமையலை தின்னு என் நாக்கெல்லாம் காந்தனது போதும், அதெல்லாம் எனக்கு தானே தெரியும். எம்மா அதையெல்லாம் சரி பண்ணதுக்கு தாம்மா இப்ப நான் உனக்காக சிக்கன் குழம்பும் சாப்பாடும் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். என்னடி சொல்லுத, இறைச்சி குழம்பா? ஆமாம்மா, நான் முதல்ல செஞ்ச சாப்பாடுல மிளகாத்தூள்ல நிறைய போட்டுட்டேன். உன்னால சாப்பிட கழியில இல்ல, இப்ப நீ வயிறு பசியோட இருப்பேலம்மா. தாய பாத்துக்கிட வேண்டிய பொறுப்பு பிள்ளைக்கு இருக்குல்லம்மா. நான் உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவேன். அதான் உன் வயிறு பசி அறிஞ்சு உனக்கு நான் சாப்பாடு செஞ்சு கொண்டு வந்திருக்கம்மா. இறைச்சி குழம்பு நல்ல டேஸ்டா செஞ்சிருக்கேன், இந்தம்மா சாப்பிடு. ஆமாடி, இப்படிதான் டயலாக் விட்டுட்டு இருந்த, கடைசில வாயில வச்சதுல தெரிஞ்சது ஊர் விட்ட மிளகாத்தூள போட்டு செஞ்சு வச்சிருக்கானே. எம்மா அதுதான் ஏதோ தெரியாதனமா மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டேன்னு சொல்லுதாம்லாமா. இந்த சாப்பாடு நான் நல்லா செஞ்சிருக்கேன், அதுவும் யூடியூப்ப பார்த்து செஞ்சதுமா, நல்ல டேஸ்டா இருக்கும், சாப்பிடு. ஏம்டி, நான் நிம்மதியா எங்க வீட்ல இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடி? என்ன ஒரேடியா உங்க அப்பா கிட்ட அனுப்பி வச்சிரலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கியோ? எம்மா நான் அப்படி எல்லாம் செய்வேனா? அப்பா கொஞ்ச நாளாவது சொர்க்கத்துல நிம்மதியா இருக்கட்டுமே. சாப்பிடுமா, நீ சாப்பிடுறத அழகா பார்த்து ரசிக்கணும், அதுதாம்மா எனக்கு வேணும். அம்மைக்கு மேல உனக்கு இவ்வளவு பாசமா மக்கா? ஆமாம்மா, நீ என் மேல எவ்வளவு பாசமா இருக்கா, அதுல ஒரு பாதி அளவுக்கு பாசமா நான் உன் மேல இருக்காண்டம்மா. சாப்பிடுமா, கஷ்டப்பட்டு உனக்காக சமையல் செஞ்சு கொண்டு வந்திருக்கேன். ஆ சரி மக்கா. ச்சே, என் மவளுக்கு என் மேல என்ன கண்ணு பாசம். டயர்டா இருக்குன்னு கொஞ்ச நேரம் தான் படுத்திருந்தேன். அதுக்குள்ள கடையில போய் கறியை வாங்கிட்டு வந்து நல்லா வாய்க்கு ருசியா சமையல் பண்ணி வச்சிருக்காளா. இப்படி ஒரு பாசமான மவளை பெற்றிருக்கேன்னு எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு. எம்மா எரிப்பெல்லாம் கரெக்டா தான் போட்டிருக்கேன், நிறைய எல்லாம் ஒண்ணும் போடல. உனக்கு எரிப்பாவா இருக்கு? இல்ல மக்கா, இது குழம்பு எரிக்கிறதுனால நான் அழல, இது ஆனந்த கண்ணீர். எம்மா நீ வடிக்க ஆனந்த கண்ணீரால சாப்பாட்டுல உப்பு அதிகமாயிர போகுது, கண்ணீரை தொடச்சிக்கிட்டு சாப்பிடுமா. என் மவ செஞ்ச கோழிக்கறி குழம்பு என்ன ருசியா இருக்கு. இறைச்சி குழம்பு நல்லா ருசியா ரொம்ப டேஸ்டா இருக்கு மக்கா. சரிம்மா, உன் வயிறும் மனசு நிறையிற மாதிரி நல்லா சாப்பிடு. ஆ சரி மக்கா, இப்ப எனக்கு நம்பிக்கை வந்துட்டு என் மவ என்ன நல்லபடியா பாத்துக்கிடுவா. படுபாவியா, எவ செஞ்ச வேலைன்னு தெரியலையே. அம்மா ஏத்த வீட்டு பங்கஜம் என்னத்துக்கு இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? ஐயோ எங்க போச்சோ யாது போச்சோ என்னன்னு தெரியலையே மக்கா. பக்கத்து வீட்டு பங்கஜம் ஏதோ சத்தம் போட்டு கிடக்கா. அவங்களுக்கு வேற வேலையும் இல்ல ஜோலியும் இல்ல, நீ சாப்பிடுமா. ஐயோ ஐயோ ஆசையா வளர்த்ததே இப்படி காணாம போயிட்டே. கிழவியும் சரியான ஆளுதான், சாப்பிடுற நேரமா பார்த்துதான் வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாவோ. ஏமாக்கா பங்கஜம் என்னத்துக்கு சத்தம் போடுதான்னு தெரியல, நான் போய் வெளியே பார்த்துட்டு வரேன்னு. ஏம்மா நீ சாப்பிட்டே இல்ல, கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு. சும்மா அவங்க சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கதெல்லாம் ஒண்ணும் போய் பார்க்க போக வேண்டாம். இது என்ன பிரச்சனை யாது பிரச்சனைன்னு தெரியல லாட்டி, என்னன்னு போய் பார்த்துட்டு வரேன். ஏம்மா அடுத்த வீட்டு பிரச்சனை எல்லாம் நமக்கு எதுக்குமா, நீ பேசாம படுத்து ரெஸ்ட் எடு. எடி பேசாம இருட்டி, பங்கஜம் பக்கத்து வீட்டுக்காரி, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம பார்க்காண்டமா. எங்க போச்சுனே தெரியலையே கடவுளே. ஏன் பங்கஜம் என்னாச்சு, எதுக்கு இப்படி சத்தம் போட்டு கிடக்கா? நான் என்னன்னு சொல்லுவேன் பரிமளா, ஏதோ சத்தம் போட்டு கிடந்தியா, அதான் என்ன ஏதுன்னு கேட்கலாம்னு வந்தேன், என்னன்னு சொல்லு. என்ன பங்கஜம் பாட்டி, மத்தியான நேரத்துல யாரையும் தூங்க விடாம இப்படி வீட்டுக்கு முன்னாடி நின்னு சத்தம் போட்டு நிக்கிய? எம்மாடி மேனகா, நான் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல. நான் என் வருத்தத்தை தான் சொல்லிட்டு கிடக்கேன். காலையில வீட்டை விட்டு வெளிய போன கோழிய இன்னும் காணல பாத்துக்க. என்னது கோழிய காணலையா? ஆமா பரிமளா, நான் ஆசை ஆசையா வளர்த்த என் கோழிய காணல பாத்துக்க. நானும் தெரு தெருவா வீடு வீடா தேடி அலைஞ்சிட்டேன், ஒரு இடமும் காணல. உன் வீட்ல உள்ள கோழி உன் வீட்டையே தானே சுத்தி சுத்தி வரும், வேற எங்கேயுமே போவாத. ஆமா பரிமளா, என் வீட்டையே சுத்தி சுத்தி தான் வரும். இப்ப எங்கேயுமே தேடி காணவே இல்ல பாத்துக்க. எவளாவது என் கோழிய புடிச்சு கசாப்பு போட்டிருப்பாளுவோன்னு தான் நினைக்கேன். என்ன சொல்லுத பங்கஜம்? ஆமா, ஒவ்வொரு வீடு வீடா ஊர் பூரா தேடியாச்சு, எங்கேயுமே என் கோழிய காணல. அப்ப யாராவது அதை புடிச்சு கசாப்பு தானே வச்சிருப்பாவோ? படுபாவியா, எவன் என் கோழிய புடிச்சாலும் அவ கையெல்லாம் கட்டையா போகும். கோழிக்கு வேற பேதியா போகுதுன்னு மருந்து வேற வாங்கி கொடுத்திருந்தேன். என் கோழிய புடிச்சு குழம்பு வச்சு தின்னவளுக்கு வயித்தால போகும். எவளுக்குமா அப்படி கோழிய புடிச்சு குழம்பு வைக்கிறதுக்கு மனசு வந்துச்சு? அதான் பரிமளா, எனக்கும் தெரியல. வாய்க்கு ருசியா திங்கணும்னா ஏதாவது கடையில விலை கொடுத்து போய் வாங்கி திங்க வேண்டியதுதானே. என் கோழி தான் கிடைச்சா இவளுக்கு. அப்படி நம்ம தெருவுல எவ களவாண்டான்னு தெரியலையே. என்ன செய்ய, யாருன்னு நான் போய் கேட்க? அப்படியே களவாங்கினாலும் என்கிட்ட வந்து நான் தான் களவாங்கினேன்னு சொல்லுவாங்களாக்கும். நீ இப்படி சத்தம் போட்டு கிடக்காத பங்கஜம், பேசாம ஒரு முட்டையை தடவி எடுத்து வை, அவ்வளவு வயிறு வெடிக்கும்ல, அதிலே கண்டுபிடிச்சிடலாம். ஏம்மா இப்படி எல்லாம் பேசாதம்மா. பின்ன என்னடி, கோழியை களவாங்கி குழம்பு வச்சு தின்னுருக்காளுவோ, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இவளுக்கு? அப்படி என்ன களவாங்கி திங்கிற வேலை இவளுக்கு? வயிறு வெடிச்சாதான் தெரியும். கோழிக்கு வயித்தால போகுதுன்னு மருந்து கொடுத்திருக்கேன்ல. ஆமா பரிமளா, மருந்தெல்லாம் கொடுத்திருக்கேன். அப்ப கண்டிப்பா அந்த கோழியை குழம்பு வச்சு தின்னவளுக்கு வயித்தால புடுங்கிட்டு தான் போகும். ஆஹா, எங்க அம்மா சொன்ன மாதிரியே வயித்த கலக்குது. இங்க பாரு பங்கஜம், நான் சொல்லுதனேன்னு தப்பா நினைச்சிடாத. இதெல்லாம் என் மருமக வேலையா தான் இருக்கும். அவதான் காலையில வீட்ல மட்டன் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டா பாத்துக்க. இப்ப மத்தியானத்துக்கு உன் கோழி அடிச்சு குழம்பு வச்சு தின்னுருப்பான்னு நினைக்கேன்.
இங்க பாருங்க தே, உங்களுக்கும் எனக்கும் பேச்சு இல்ல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் என் மேல பழிய போடுறத வேலையெல்லாம் விட்டுருங்க.
உண்மையை சொன்னா உனக்கு கோவம் வருதாடி? என்ன chinna ponnu, உங்க மாமியார் சொன்ன மாதிரி இதெல்லாம் உன் வேலையா? என் வீட்டு கோழியை பிடிச்சு குழம்பு வச்சது நீயா?
இங்க பாருங்க பாட்டி, எனக்கு அடுத்த வீட்டுல களை வாங்கி திங்கணும்னு அவசியம் இல்ல. அத முட்டையை தடவி வச்சிருக்கேன்னு சொன்னியல்ல, வயிறு வெடிக்கும் வயித்தால போகும். அதை பார்த்து நீங்க கண்டுபிடிச்சிடுங்க.
ஆகா, என் மைனிக்காரி சொல்லி முடிக்கல, வயித்து கலக்குதே.
என்ன மேனகா வீட்டுக்குள்ள ஓடுற மாதிரி இருக்கு?
மைனி, அது அது வந்து ஒண்ணு இல்ல. ஏம்டி, என் வீடு என் வீட்டுக்குள்ள என் மாமா போறா, உனக்கு என்ன? எம்மா, இங்க வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் வாம்மா. என்ன வாரே மக்கா?
போங்க தீ போங்க, எல்லா உண்மையும் வெளியே வரும்.
வாய மூடிட்டி. எந்த நேரமும் என் மவளை குத்தம் சொல்றதே தான் உன் வேலை. ஏடி, எதுக்குடி என்ன இப்ப கூப்பிட்ட? உன் மைனிகாரிய பங்கஜத்துக்கிட்ட மாட்டி விட்டுருப்போம்ல, வேணும்னா பாரு, உன் மைனிகாரிக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல வயிறு வெடிக்க போகுது, வயித்தால போக போகுது பாரு. ஏம்மா பேசாம இருமா. ஏம்டி திடீர்னு மைனிகாரிக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு வர? எம்மா, நான் வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவிட்டு கிடந்தோம்ல. ஆமா, மனசு சங்கடத்துல டிப்ரஷன்ல இருக்கேன்னு சொன்னேன்ல, அதனால தானே வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு ஓடு தாவிட்டு கிடந்த. உன்னை கீழே இறக்கி கூட்டிட்டு வரதுக்குள்ள நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும். அம்மா, நான் ஓட்டுக்கு ஓடு தாவிடதெல்லாம் எதுக்கு தெரியுமா? அதான் மனசு சங்கடத்துல இருக்கேன்னு சொன்னேலடி, அதனால தானே. நான் என்னத்துக்குமா டிப்ரஷன்ல தப்பான முடிவெல்லாம் எடுக்க போறேன்? நம்ம பக்கத்து வீட்டு பங்கஜம் பாட்டி வீட்டோட கோழி இருக்குல்ல, கோழி, அது நம்ம மூக்காய் பாட்டி வீட்டு ஓட்டுல நின்னுச்சு. அத புடிக்கதாமா போனேன். என்னடி சொல்லுத? ஆமாம்மா, எனக்கு நாட்டுக்கோழி குழம்புனா ரொம்ப பிடிக்கும்ல, அதுவும் திருடி தின்னாதனமா நல்லா இருக்கும்னு நீயே சொல்லுவ. அதான் கோழிய புடிச்சி குழம்பு வைக்கலாம்னு தான் நான் மூக்காய் பாட்டி வீட்டு ஓட்டுக்கு மேல ஏறி கிடந்தேன். நான் போய் பிடிக்க போற நேரமா பார்த்து அந்த கோழி சுப்பம்மா பாட்டி வீட்டு ஓட்டுக்கு மேல தாவிட்டு, அதான் நானும் தாவிட்டேன்.
பங்கஜ பாட்டி, நான் சொன்னோம்ல வீட்டுக்குள்ள போனா எல்லா உண்மையும் வெளியே வரும்னு.
ஆமா சின்ன பொண்ணு, உன் சம்மந்திகாரி எப்படியாப்பட்ட தில்லாலங்கடியா இருக்கா?
அவ தில்லாலங்கடி இல்ல, திருட்டு தில்லாலங்கடி.
குழம்பு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டேலம்மா. அந்த நாட்டுக்கோழி வேற யாரு குழதும் இல்ல, பக்கத்து வீட்டு பங்கஜ பாட்டியோட கோழி. எப்பயாதுல போவ என்ன காரியத்தை பண்ணி வச்சிருக்க? அப்படி சொல்லாதம்மா, இப்ப நம்ம ரெண்டு பேருக்கும் சேர்ந்துதான் பேதியா போக போகுது. எவ்வளவு திமிருடி உனக்கு? என் வீட்டு கோழியை பிடிச்சி இப்படி குழம்பு வச்சு தின்னு இருக்கியே. பாட்டி அடிக்காதீங்க அடிக்காதீங்க. என் பங்கஜம், என் மவளை அடிக்காத. வாயை மூடிடி பரிமளா. மவ அப்படியே பெரிய சாதனை பண்ணிருக்காள்ல. எடி, என் மவளை இப்படி பங்கஜத்துக்கிட்ட மாட்டி விட்டுருக்கியே, எல்லாம் உன் வேலை தானே?
இங்க பாருங்க தே, உங்க மவ நல்ல காரியம் பண்ணிருக்காள்ல, முதல்ல அவளை போய் கவனிங்க. சும்மா என் மேல பழிய போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க. எனக்கும் கை இருக்குதே, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். எந்த நேரம் பார்த்தாலும் என்னைய தானே குத்தம் சொல்லிக்கிட்டு இருக்குதியா.
இந்த வாய் தானே என் கோழியை பிடிச்சு குழம்பு வச்சு தின்னது. ஆ பங்கஜ பாட்டி வாயை உடைக்காதீங்க, வயித்த வேற கலக்குது. முட்டைய தடவி வச்சிருக்கோம்லாட்டி, அம்மைக்கு மவளுக்கு அப்படி அப்படி வயித்த கலக்கும்.